AST முதன்மைச் செய்திகள்.
அன்வார் முகிடின் இடையிலான அவதூறு வழக்கு வாபஸ். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim, முன்னாள் பிரதமர் முஹிடின் யாசின் ஆகிய இருவருக்கும் இடையிலான அவதூறு வழக்கை மீட்டுக்கொள்ள ஒப்புக்கொண்டனர். அவதூறு வழக்கின் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், உயர் நீதிமன்ற நீதிபதியின் பரிந்துரைகள், நாட்டின் தற்போதைய நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதை இருவரும் தங்கள் முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தொடர் அறிக்கைகள் எதனையும் வெளியிட வேண்டாம் என இரு சாராரும் இணங்கியுள்ளதாகவும், இந்த தீர்மானம் அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மதிக்கப்படும் என நம்புவதாகவும் கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாழ்வு, ஸ்திரத்தன்மை, தேசிய நீதித்துறை நிறுவனம் மீதான மக்களின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் பொதுவாக இந்த விவகாரம் பயன்படுத்தப்படாது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக ஃபெல்டா குடியேற்ற வாசிகள் கடனில் முந்தைய தேசிய கூட்டணி அரசாங்கம் 8.3 மில்லியனை தள்ளுபடி செய்யவில்லை என்று பிரதமர் கூறியது தொடர்பாக முகிடின் 200 மில்லியனுக்கு டத்தோஸ்ரீ அன்வார் மீது வழக்கு தொடர்ந்தார். ஜெயின் ராயன் வழக்கு தொடர்பில் வதந்தி பரப்புவதை விட்டு காவல்துறை பணிக்கு இடம் கொடுங்கள், உள்துறை அமைச்சர் வேண்டுகோள். சிறுவன் ஜெயின் ராயன் கொலை விசாரணை நடத்த காவல்துறைக்கு இடம் கொடுக்குமாறு உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். ராயல் மலேசியன் காவல்துறை PDRM ஒரு நிலையான செயல்பாட்டு நடைமுறையை SOP கொண்டுள்ளது. இது கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்படுவது உட்பட எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்வதில் பின்பற்றப்பட வேண்டும். இதுபோன்ற வதந்தி பரப்புதல் விசாரணையை சிதைக்கும் என்று அவர் இன்று புலாப்போல் களம் மற்றும் மரண விசாரணை மற்றும் பதவி உயர்வு விழாவிற்கு தலைமை தாங்கிய பின் செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். ராயல் மலேசியன் police PDRM நிர்வாக இயக்குநர் டத்து அஸ்மி அபு காசிமும் அப்போது உடனிருந்தார். ஜொகூர் பாருவில் பரபரப்பு, 2 குற்றவாளிகளை சுட்டு வீழ்த்திய போலீசார். ஜொகூர் பாரு தாமான் அபாட்டில் நேற்று மாலை போலீசுடன் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 2 குற்றவாளிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஜொகூர் police தலைவர் கமிஷனர் எம் குமார் அதனை உறுதிப்படுத்தினார். சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் MPV வாகனத்தில் இருந்த 42 வயது சந்தேக நபரும் அவனது கூட்டாளியும் என குமார் சொன்னார். அவர்கள் பயணித்த வெள்ளை நிற டொயோட்டா எஸ்திமா கார் மீது சந்தேகம் கொண்டு புக்கிட் அமான் மற்றும் ஜொகூர் குற்ற புலனாய்வுத்துறை police முன்னதாக பின்தொடர்ந்து சென்றது. police வாகனம் மிக நெருக்கத்தில் பின்னால் வருவதை அறிந்த அவ்விருவரும் முதலில் தப்பியோட முயன்று பின்னர் போலீஸை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். பதிலுக்கு போலீசும் சுட்டதில் இருவரும் அங்கேயே உயிரிழந்தனர்.
கள்ள குடியேறிகளை நாட்டுக்குள் கடத்தி கொண்டு வரும் கும்பல் கிளாந்தானில் முறியடிப்பு. கிளாந்தான் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி சோதனையில் கள்ள குடியேறிகளை கடத்தி கொண்டு வரும் கும்பல் ஒன்றின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது. அக்கும்பல் தங்கியிருந்த இடத்தில் ஜூன் 10ஆம் தேதி மேற்கொண்ட சோதனையின் போது சிலர் கைதாகி உடன் கிடைத்த தகவல்கள் அடிப்படையில் லெம்பா சிறை விரைவு பேருந்து முனையத்திலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது பேருந்துக்காக காத்திருந்த கள்ள குடியேறிகளான 17 ஆண்களும் 7 பெண்களும் கைதாகினர். அவ்விரு சோதனைகளிலும் மொத்தமாக 33 கள்ள குடியேறிகளும் அவர்களின் போக்குவரத்தை பார்த்து கொண்ட 2 உள்ளூர் ஆடவர்களும் கைதாகினர். அதிகாரிகளின் கண்ணில் படாதவாறு அவர்களின் தங்குமிடத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் ஏற்றி பேருந்து முனையத்திற்கு அவர்களை கொண்டு வந்து விடும் அளவுக்கு அக்கும்பலின் யுக்தி மாறியிருப்பதாக மாநில குடிநுழைவுத்துறை கூறியது. நவீனமய தொழில்நுட்ப வடிவில் தீப வெளிச்சம். மை வெளிச்சம் பற்றி பேசினால் நிறைய பேசலாம். இன்று Malaysia முழுவதும் சுற்றி கொண்டு இருக்கிறது. அடுத்து உலகம் முழுவதிலும் சுற்றி வரப்போகிறது மை வெளிச்சம். கலை, கலாச்சாரம், அரசியல், ஆன்மீகம் என பல தகவல்களை கொண்டிருக்கும் மை வெளிச்சத்தை இணையத்திலிருந்து இதயம் வரை என மிகவும் சிறந்த முறையில் நடத்தி வருகிறார் இதன் நிறுவனர் கணபதி என்று டத்தோ கோபாலகிருஷ்ணன் புகழாரம் சூட்டினார். சிரம்பானில் மயக்கும் மாலை பொழுது எனும் கலை நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று உரையாற்றும் போது டத்தோ கோபாலகிருஷ்ணன், இந்த வாரம் நான் ஸ்ரீலங்கா போவதால் அங்கே உள்ள Tamil இலக்கிய ஆர்வலர்களிடம் மை வெளிச்சத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். மை வெளிச்சம் 2011ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அதனை அறிமுகம் செய்து வைத்தவர் டத்தோ டி முருகையா. இந்த வருடம் மை வெளிச்சம் மூலமாக ஒரு மலர் வரப்போகிறது. அதில் அரசியல், கலை, கலாச்சாரம், விளையாட்டு, ஆன்மீகம், பேட்டி, சிறுகதை, கட்டுரை இன்னும் பல்வேறு வகையான தகவல்களை தாங்கி வெளிவரப்போகிறது. தீப வெளிச்சம் எனும் மலரை நவீன தொழில்நுட்பம் 6G வழி ஒரு நவீனமான முறையில் கண்ணை கவரும் விதத்தில் வடிவமைப்பு செய்து வெளியிடுகிறார் கணபதி கிருஷ்ணசாமி. அவருக்கு உங்களின் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தீப வெளிச்சம் மலர் புதுவிதமான நவீன தொழில்நுட்ப வடிவில் வரும் முதல் Tamil இதழ் என்று டத்தோ கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். டீசல் உதவி மானியம் பெற தகுதியற்ற துறைகள் விலைகளை உயர்த்தினால் நடவடிக்கை. கட்டுமானத்துறை உள்ளிட்ட டீசல் மானியத்திற்கு தகுதியற்ற துறைகள் சமீபத்திய எரிபொருள் விலை மாற்றங்களை சாக்காக பயன்படுத்தி பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை உயர்த்துவதற்கு எதிராக எச்சரிக்கப்பட்டுள்ளது. டீசல் மானியங்கள் திரும்ப பெறப்பட்டதை காரணம் காட்டி கட்டுமான நிறுவனங்கள் அல்லாத தகுதியில்லாத பிற துறைகளில் உள்ள நிறுவனங்கள் இந்த மானியங்களை பெறுவதற்கு ஒருபோதும் உரிமையில்லாத போதும் குற்றத்தை செய்து வருகின்றன என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார்.
இனி டீசல் மானியம் பெறாததால் சிமெண்ட் மற்றும் சேவைகளின் விலையை அதிகரிக்க வேண்டும் என்று கட்டுமானத் துறையிலிருந்து கூக்குரல் எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த மானியங்கள் தொடங்குவதற்கு அவர்கள் ஒருபோதும் தகுதியற்றவர்கள் என்று மாறிவிடும் என்று அவர் கூறினார். உணவுப் பொருட்கள் தொடர்பாக நல்ல செய்தியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை அறிவிப்பார். உணவுப் பொருட்கள் தொடர்பாக ஒரு நல்ல செய்தியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை அறிவிக்க உள்ளார் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இன்று தெரிவித்தார். இது நிச்சயம் பொதுமக்களுக்கு நற்செய்தியாக அமையும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அவர் சொன்னார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் நாளை அறிவிக்கும் தகவல் குறித்து கூடுதல் விவரங்களை வெளியிட ஃபாமி ஃபாட்சில் மறுத்துவிட்டார். இருப்பினும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவிப்புக்காக அனைவரும் காத்திருக்குமாறு பந்தாய் டாலாமில் உள்ள மைடின் மாட் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். தலையை துண்டித்து உடல் உறுப்புகளை வெட்டி நிர்வாணப்படுத்தி இஸ்ரேல் இராணுவம் தொடர்பாக ஐநா அதிர்ச்சி தகவல். காசாவில் பாலஸ்தீனிய மக்களை இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்டு கொலை செய்ததாகவும் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபட்டதாகவும் ஐநா விசாரணை குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடர்பாக இந்திய வம்சாவளியும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் முன்னாள் தலைவருமான நவநீத பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டது. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா பெண்களை பாலியல் சித்திரவதை செய்ததோடு பாலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை பாலின ரீதியாக துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைகளை துண்டித்ததல், உடல் உறுப்புகளை துண்டித்ததல், நிர்வாணப்படுத்துதல் மற்றும் இறந்தோரின் உடல்களுக்கு அவமரியாதை செய்தல், எரித்தல் போன்ற செயல்களில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.